இன்று markali இருபதாம் நாள் thirupavai paasuram இருபது.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலேலாய், கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலேலாய். செப்பமுடையாய் திருளுடைய செற்றார்க்கு, செப்பமுடையாய் திருளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேலாய், வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேலாய். செப்பனமென் முளை செவ்வாய் சிறு மருங்குல், செப்பனமென் முளை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலேலாய், நப்பின்னை நங்காய் திருவே துயிலேலாய். உக்கமும் தட்டொழியும் தந்தூன் மணவாளனை, உக்கமும் தட்டொழியும் தந்தூன் மணவாளனை இப்போதே எம்மை நீராட்டலு எம்பாவாய், எப்போதே எம்மை நீராட்டல் எம்பாவாய்.
thirupavai பாடல் இருபது விளக்கம். நந்தகோபன், யசோதை ஆகியோர் புகழப்படுகிறார்கள். அவர்களுடைய செல்வமான கண்ணன் உலகை காக்க வந்த பரமாத்மா என்று போற்றப்படுகிறார். கண்ணன் இன்னும் துயில் கொண்டு இருப்பதால் அவனை எழுந்து வந்து பக்தர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டப்படுகிறது. பக்தர்கள் நோன்பை சரியாக நிறைவேற்ற கண்ணன் முன்னிலையில் சரணடைதல் முக்கியம் என்பதை கூறுகிறது.
திருவெண்பாவை பாடல் இருபது.
போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்கனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்கனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி அருள்கனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதங்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதங்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத பூன்றீகம், போற்றிமால் நான்முகனும் காணாத பூன்றீகம், போற்றியமுய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றியுய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றிய markali நீரடு எம்பாவாய், போற்றிய markali நீரடு எம்பாவாய்.
இவ்வாய்ப்பை தந்த கழு நிறுவனத்திற்கு நன்றி. என் பெயர் கௌசல்யா.
என் பெயர் Ashwini.
Second M A English.
Thiruvempavai பாடல் இருபது விளக்கம். இறைவன் பிறப்பு, வாழ்வு, இறப்பு என அனைத்திற்கும் காரணமானவர் என்பதை ஆதி, அந்தம், பேகம், ஈர் என்ற வார்த்தைகள் மூலம் விளக்குகிறார். பாடலின் ஒவ்வொரு வரியும் போற்றி என்று தொடங்குவது இறைவனிடம் முழுமையாக சரணடைவதை குறிக்கிறது. இது நிறைவு பாடல் என்பதால் இறைவனின் திருவடிகளை துதித்து மங்களமாக முடிகிறது. இந்த திருவெம்பாவை பாடல்களை பாடி இறைவனை தொழுதால் நல்வாழ்வும் இறைவனின் அருளும் கிட்டும் என்பது நம்பிக்கை.
இவ்வாய்ப்பளித்த கல்லூரி நிர்வாகத்திற்கு நன்றி. I Madhumitha, Department of Costume Designing and Fashion Technology.